சோஷியல் மீடியால நீங்க எங்க பார்த்தாலும் இந்த ஒரு பெங்குவின் போட்டோவை நிச்சயம் பார்த்திருப்பீங்க இல்லையா? பனிமலைக்கு நடுவுல தனியா நடந்து போகுது. இத பார்த்து இன்டர்நெட் முழுக்க ஒரே கன்ஃபியூஷன், ஒரே ஆச்சரியம். சரி, இதுக்கு பின்னாடி இருக்கிற கதை என்னன்னு நாம கொஞ்சம் விரிவா பார்க்கலாமா?
இன்டர்நெட்ல எல்லாரும் இந்த படத்துக்கு ஒரு பெரிய பிலாசபிக்கல் மீனிங் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இது என்னன்னா, நம்மளோட இந்த நார்மல் வாழ்க்கைய வெறுத்துட்டு ஏதோ ஒரு பெரிய நோக்கத்தை தேடி போற ஒருத்தரோட சிம்பிள்னு சொன்னாங்க. கூட்டத்தோட போகாம தனியா தனக்குன்னு ஒரு பாதைய உருவாக்குற ஒரு ஹீரோ மாதிரி இத பார்த்தாங்க.
ரொம்ப சீக்கிரமாவே இது மீம்ஸ், ரீல்ஸ், ஸ்டோரிஸ்னு இன்டர்நெட் முழுக்க பரவிடுச்சு. ஆனா எதுக்கு? இந்த ஒரு கேள்விதான் எல்லார்கிட்டயும். இந்த பென்குவின் ஏன் இப்படி போகுதுன்னு தெரிஞ்சுக்க ஒரு பெரிய ஆர்வம் வந்துச்சு. சிலர் இதுக்கு மனச்சோர்வு காரணம் சொன்னாங்க, சிலர் லவ் ஃபெயிலியர்னு கதை கட்ட ஆரம்பிச்சாங்க.
இந்த கிரேஸ் எந்த லெவலுக்கு போச்சுன்னா, நிறைய பேர் அவங்க மொபைல் வால்பேப்பரா இது வச்சுக்கிட்டாங்க. சிலர் டிஷர்ட்ல கூட பிரிண்ட் பண்ணிட்டாங்க. ஆனா இந்த கற்பனைகளுக்கெல்லாம் பின்னாடி இருக்கிற உண்மை கதை என்ன? அந்த பென்குயின் உண்மையில எங்க தான் போச்சு?
நாம நினைக்கிற மாதிரி இந்த கதை இப்போ 2024ல ஆரம்பிக்கல. அட, கிட்டத்தட்ட 20 வருஷத்துக்கு முன்னாடியே ஆரம்பிச்ச ஒரு கதை இது.
இப்ப வைரல் ஆயிட்டு இருக்கிற இந்த கிளிப் 2007ல வெளியான Encounters at the End of the World அப்படிங்கிற ஒரு ஃபேமஸான டாக்குமெண்ட்ரியில இருந்து எடுத்தது. இதோட டைரக்டர் Werner Herzog. அவர் அண்டார்டிகாவோட விசித்திரமான லைஃப டாக்குமெண்ட் பண்ண போனப்போதான் இதை ஷூட் பண்ணிருக்காரு.
தெரியுமா, இப்ப இது ரொம்ப பாப்புலரா இருந்தாலும் இந்த காட்சி கிட்டத்தட்ட 15 வருஷமா இருக்கு. இந்த டைம்ல என்ன பாருங்க, 2010 வாக்குலயே யூடியூப்ல டிப்ரெஸ் பெங்குவின், அதாவது மனச்சோர்வடைந்த பென்குவின் இன்னொரு பேர்ல ஷேர் பண்ணிருக்காங்க. ஆனா இப்போதான் இது குளோபல் லெவல்ல வைரல் ஆகியிருக்கு.
அந்த டாக்குமெண்ட்ரியில டைரக்டர் ஹெர்சாக் ஒரு பெரிய அடேலி பென்குயின் கூட்டத்தை படம் பிடிக்கிறாரு. மத்த எல்லா உயிரினங்கள மாதிரியும் இந்த பென்குயின்களும் சாப்பாட்டுக்காக கடலை நோக்கி தான் போகுதுங்க. அதுதான் அதோட இயல்பான வாழ்க்கை. இப்போதான் இந்த கதைக்கே காரணமான அந்த மொமெண்ட் வருது. கூட்டத்துல இருந்த ஒரு பெங்குவின் திடீர்னு நிக்குது, திரும்பி பாக்குது. அப்புறம் மத்த எல்லா பெங்குவின்ஸ்க்கும் ஆப்போசிட் டைரக்ஷன்ல நூத்துக்கணக்கான கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற மலைகளை நோக்கி நடக்க ஆரம்பிக்குது. அங்க அதுக்கு சாப்பாடோ உயிர் வாழ வழியோ எதுவுமே கிடையாது.
சரி, அப்போ இங்க முக்கியமான கேள்வி என்னன்னா, இந்த மாதிரி ஒரு விசித்திரமான நடத்தைக்கு சயின்டிபிக்கா என்ன காரணம் இருக்க முடியும்?
சயின்டிஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா, சில பெங்குவின்களுக்கு மூளையில புண்ணு, இல்லனா ஏதாவது வைரல் இன்ஃபெக்ஷன், நரம்பியல் அதிர்ச்சி, இந்த மாதிரி காரணங்கள்னால அதோட டைரக்ஷன் சென்ஸ் போயிடுமா. ரொம்ப நாள் பட்டினியா இருந்தாலும் இந்த மாதிரி நடக்க சான்ஸ் இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த பெங்குவின் ஏதோ யோசிச்சு ஒரு முடிவை எடுக்கல. அதோட மூளையில ஏற்பட்ட ஒரு பிரச்சனையால அதோட இன்டர்னல் காம்பஸ், அதாவது திசை காட்டி உடைஞ்சு போச்சு. அது கடலை நோக்கி போறதா நினைச்சுக்கிட்டு தப்பா மலைய நோக்கி போயிட்டு இருக்கு. இது ரொம்ப சோகமான ஒரு நியூரலாஜிக்கல் ப்ராப்ளம்.
இந்த வீடியோவை பாக்குற நம்ம எல்லாருக்கும் வர முதற் கேள்வி இதுதான்: ஏன் அங்க இருந்த சயின்டிஸ்டோ இல்லனா இந்த படத்தை எடுத்தவங்களோ அந்த பெண்குயினை காப்பாத்த முயற்சி பண்ணல?
அதுக்கு காரணம், அண்டார்டிகால ஒரு ரொம்ப ஸ்ட்ரிக்டான நான் இன்டர்ஃபேரன்ஸ் பாலிசி இருக்கு. அதாவது இயற்கையில நாம தலையிடக்கூடாது. அது மட்டும் இல்லாம டைரக்டர் ஹெர்ட்சாக் என்ன சொல்றாருன்னா, இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி தடம் மாறின பெங்குயின்களை புடிச்சு கூட்டத்தோட சேர்த்து விட்டாலும் அதுங்க திரும்பவும் அதே தப்பான வழியில தான் நடக்க ஆரம்பிச்சுதாம். அதோட மூளையில ஏற்பட்ட பாதிப்பு அது அப்படிதான் செய்ய வைக்குது.
ஆனா சயின்ஸ் இவ்ளோ தெளிவா ஒரு காரணத்தை சொல்லும்போது கூட இந்த கதை ஏன் நம்மள இந்த அளவுக்கு ஈர்க்குது?
இங்க தான் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்கு. ரெண்டு விதமான பார்வை. ஒன்னு, சயின்ஸ் சொல்ற உண்மை. அது ஒரு நியூரலாஜிக்கல் ப்ராப்ளம் உள்ள வழி தவறி போன ஒரு விலங்கு. அது மெதுவா சாப்பாடு இல்லாம இறந்து போகும். இன்னொன்னு, நாம, அதாவது மனுஷங்க கொடுக்கற விளக்கம். இது தனிமையோட சின்னம், மனச்சோர்வு, ஒரு பெரிய தேடல், வீரம் இப்படின்னு நாம இதுக்கு ஒரு கதை சொல்றோம்.
அட, இந்த டாக்குமெண்ட்ரி எடுத்த டைரக்டர் ஹெர்சாக் கூட இதை ஏத்துக்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, சில சமயம் இயற்கையோட கலையை நம்ம அப்படியே ரசிக்கணும், எல்லாத்தையும் ஃபேக்ட் செக் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்றாரு. எல்லாத்தையும் சயின்ஸ் கண்ணோட்டத்துல மட்டும் பார்க்காதீங்கன்னு ஒரு மெசேஜ் சொல்றாரு.
ஹெர்சாக் இன்னும் ஒரு படி மேல போய் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கம்பேரிசன் பண்றாரு. எப்படி அந்த பெங்குவின் அதோட கூட்டத்தை விட்டு தனியா போச்சோ, அதே மாதிரிதான் அண்டார்டிகால ரீசர்ச் பண்ற சயின்டிஸ்ட்களும் அவங்க குடும்பம், சமூகம் எல்லாத்தையும் விட்டுட்டு உலகத்தோட ஒரு மூலைக்கு வந்திருக்காங்கன்னு சொல்றாரு. ஒரு விதத்துல அவங்களும் அந்த பெங்குவின் மாதிரி தான் இல்லையா?
இந்த கடைசி ஷாட்டை பாருங்க. அந்த பரந்த பனிவெளிக்கு நடுவுல ஒரு சின்ன தனி உருவம். இது வெறும் ஒரு விலங்கோட பயணம் மட்டும் இல்ல. இது தனிமை, விடாமுயற்சி, சில சமயம் ஒரு பெரிய சோகம். இது எல்லாத்தோட ஒரு பவர்ஃபுல்லான சிம்பலா நம்ம மனசுல பதியுது.
சோ கடைசியா பார்த்தா இது அந்த பெண்குணப்ப பத்தின கதை மட்டுமே இல்ல. வழி தவறி போன ஒரு பெண்குனோட பயணத்துல நம்மளோட சொந்த போராட்டங்களை, நம்ம தேடல்களை, நம்ம தனிமையை நாம ஏன் பாக்குறோம்? யோசிச்சு பாருங்க. இந்த கேள்வி அந்த பெண்குனை விட நம்மள பத்தி தான் நிறைய விஷயங்களை சொல்லுது.